அஞ்சு நிமிஷம் கேக் கூட்டினா கண்டிப்பாக அங்கே வந்து நான் அழுதுருப்பேன். ஏன்னா அவ்வளோ க்யூட்டாக
ஏன் அப்பெல்லாம் Tom எனக்கு ஹெல்ப் பண்ணுறதில்ல. காரணம் என்னன்னா நானே இதுக்கப்புறம் வேலை செய்யணும்.
ஜெரி வந்து கஷ்டப்பட்டு மாறி செய்யறதுனால நம்ம சாப்பிட்டே ஆகணும். அதுக்காகவே எழிஞ்சு டக் டக்குன்னு சாப்பிட்றது. ஒரு நாள் நான் வந்து சும்மா பேருக்கு ஒரு நாள் ஆகும்னு சொன்னேன், ஆனால் உண்மையிலேயே ஒரு நாள் ஃபுல்லாக ஆயிடுச்சு. ஹாய் காய்ஸ், நாங்கள் தான் அவங்க Tom and Jerry Couples.
ஹாய் கைஸ், நாங்கள் தான் உங்கள் Tom and Jerry couple.
ரொம்ப நாளாச்சு விளாக் வருதுல்ல,
ஆமாம், ஒரு ஒன் வீக் ஆயிடுச்சு.
ஒன் வீக் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து ஜெரிக்கு வந்து ஷார்ட்ஸ் கண்டென்ட் எடுக்கிறதுக்கே டைம் கரெக்டாக இருக்குது. எங்கள் விளாகை வந்து ப்ரெஷர் பண்ண முடியல. ஸோ அவங்க டயர்டாகிறனால நான் அப்படியே விட்டுட்டேன். ம் என்ன இன்னைக்குன்னா
என்ன வீடியோக்கு வர்றதே பெருசு, vlog எதுக்கு இவ்வளோ தொல்லை பண்ணணும்னு நினைக்கிறியா?
அப்படிலாம் இல்லை, சரி ஓகே, அவங்களும் டயர்டாக இருப்பாங்க இல்லையா. எனக்கு அது மீறி வந்து எனக்கு கண்டென்ட் கொடுக்குறதே பெரிய விஷயம்.
ஆக்சுவலாக இப்போ வந்து நான் வீட்டில் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதனால் சரி, அதுக்கு முன்னாடி இது என்ன vlogன்னு vlogல போயிடலாம்.
ம் ம்
இது வந்து என்னோட fifth month scan, அந்த vlog தான் இது. அதுக்கு முன்னாடி நம்ம இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம்.
போலாமா?
ம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோவில் போகலாம். ஓகே, இப்போ வந்து மார்னிங்கே வந்து ஜெரி வந்து குயிக் ஃபாஸ்ட்டாக, அதுவும் நீங்கள் விதத்தில் ஃபோர் டேஸாக வந்துட்டு ஜெரி வந்து ஆ சரி ஒரு ஒன் வீக்காக வச்சுக்கோங்களேன்.
ரெடி ஆகிட்டேன். ஃபோர் டேஸாவா இங்கே வந்ததுலேருந்து எங்கள் அம்மா வீட்டிலேருந்து நான் வந்துட்டேன், இங்கே வந்துட்டேன் எங்கள் வீட்டுக்கு.
ஒன் வீக்காக வந்து பரவாயில்ல, மார்னிங் எரிஞ்சு கோலம் போடுறாங்க. இதெல்லாம் வந்து கல்யாணம் ஆகி இப்போது
கல்யாணம் ஆன புதுசில் பண்ணது, அதுக்கப்புறம் நான் வீட்டிலே அதிகமாக இல்லை.
டெய்லி ஷூட் போகிறதுனால வீட்டில் ஷூட் நைட்லாம் எடிட் பண்ணுறதுனால அப்படியே ஸ்லீப் பண்ணுறதுனால டைம் கரெக்டாக இருந்துச்சா. இப்போ ஒரு ஒன் வீக்காக வந்து அழகாக கோலம் போட்டு மார்னிங் எனக்கு காஃபி போட்டு எழுப்பி எழுப்பி சூப்பர், பரவாயில்ல.
ஜூஸ் போட்டு நான் குடிச்சிருவேன். மார்னிங்கே இவங்க எந்திரிக்கிறதுக்குலாம் நான் சாப்பிட்டு டேப்லெட்டே போட்டுருவேன் எயிட் தேர்ட்டி நைனுக்குலாம். ஏன்னா எனக்கு பசி தாங்க மாட்டேன். அதனால் எல்லாமே மார்னிங்கே முடிச்சுட்டு அடுத்தடுத்த வேலை மதியம் பண்ணிகிட்டு இருப்பேன். இன்னைக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரெடி ஆகிட்டு ஷூட்டும் இருந்தது, ஷூட்டும் முடிச்சுட்டு இப்போ வந்து நாங்கள் லேப் போகிறோம் ஸ்கேன் எடுக்க.
மார்னிங்கே வந்து இழிஞ்சி ஜெரி வந்து ஃபோன் பண்ணி கேட்டாங்க. போன வாட்டி வந்து தேர்ட் மந்த் விளாக் நப்சி விளாக் தேர்ட் மந்த் ஸ்கேன் எங்கே எடுத்தோம்?
யூனி ஸ்கேன் அங்கேயே தான்
அங்கே தான் எடுத்தோம். இப்போ ஃபிஃப்த்து மந்த்தும் நம்ம அங்கே தான் டிசைட் பண்ணியிருக்கோம்.
அங்கேயே தான் எடுக்க போகிறோம்.
ம்
அப்புறம் வந்து என்ன சொல்கிறது,
ஒரு விஷயம் நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் சொல்லிடலாமா? இப்போ
நீங்கள் எங்கே போய் ஸ்கேன் எடுக்க போகிறதா இருந்தாலும் ப்ரெக்னென்சி ஆக்சுவலாக எனக்கே கமெண்ட்டில் தான் நிறைய பேர் சொன்னாங்க. நான் ஆர்த்தி ஸ்கேனில் மட்டும் தான் அப்படி நினச்சேன். இல்லை, எல்லா ஸ்கேன் சென்டர்லேயுமே கவர்மெண்ட் ரெஃபரல் மூலமாக நீங்கள் போனீங்கன்னா டிஸ்கவுண்ட் இருக்குது. இவங்கக்கிட்ட இருக்குன்னு எனக்கு தெரியாது. நாங்களாக கவர்மெண்ட்டுன்னு சொன்னோம், அவங்க இந்த அமௌண்ட்டு கம்மி கொஞ்சம் கம்மி பண்ணி சொன்னாங்க.
நீங்கள் ஆமாம்,
ஆக்சுவலாக இவங்கக்கிட்ட ஐ தான், பட் பக்கத்தில் இது ஒன்று தான் இருக்குன்றனால நாங்கள் வீட்டு
ஸோ நீங்கள் எந்த ஸ்கேன் பண்ணாலும் சரி, கவர்மெண்ட் என்ன கார்டு பாது, க்ரீன் கார்டா, ஆ அந்த கார்டு வந்து காமிச்சாதான் உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்க.
ஆர்சிஹெச்ஐடி அந்த கார்டு அதை வந்து கண்டிப்பாக மறக்காமல் பண்ணுங்க.
எங்களுக்கு தெரியல, ஸோ அது உங்களுக்கு சொல்லிடுறோம்.
இந்த வாட்டி நாங்கள் அதை யூஸ் பண்ணிக்கிறோம், நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டல் தான் போக போகிறோம். காலையிலே எல்லாமே பேசிட்டோம். இப்போது பத்து மணிக்கு வர சொன்னாங்க. இப்போ மணி பத்தே முக்கா, பொறுமையாக போய்க்கலாம். எப்படியும் சாயந்தரம் ஆகிடும் வரத்துக்கு.
ஒரு ஒன் டே போன third month vlog one day இல்லை டூ டேஸ் ஆயிடுச்சுங்க. இந்த வாட்டி ஆண்டவ முடியத்தில் ஒரு நாளே வந்து மகனே மகளே யாராக இருந்தாலும் சரி நல்லபடியாக வந்து இன்னைக்கு இது பண்ணிடுங்க.
பொசிஷன் கரெக்டாக காமிச்சிட்டாங்கன்னா சீக்கிரம் வந்துடலாம்.
ஓகே, கிளம்பலாமா?
வாங்க கிளம்பலாம். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் என்னோட மந்த்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க. இந்த வீடியோக்கு நடுவில் என்னோட வீக் சொல்கிறேன். ஓகே வாங்கலாம்.
சரி, எல்லாத்தையும் எடுத்துக்கோ.
ம் ஓகே, மறந்தே போயிட்டேன். எனக்கு இப்போதான் ஞாபகம் வருது. எல்லாரும் வந்து பிளாஸ்டிக் வாட்டரில் அக்கா தண்ணி குடிக்காதீங்க நீங்கள், அதனால ஸ்டீல் வாட்டர் can எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து ஒரு குக்கும்பர், இதை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். பாப்போம், கட் பண்ண முடிஞ்சால் கட் பண்ணுறேன். அப்புறம் ஒரு ஆரஞ்சு பழம். சீக்கிரம் போ போ, டைம் ஆயிடுச்சு.
ஓகே, இப்போ வந்து தண்ணி பிடிச்சிட்டு கிளம்ப வேண்டியதான்.
தண்ணி
இதெல்லாம் வந்து மார்னிங்கே எடுத்து வைக்கணும்னு தெரியாதா?
எவ்வளோ வேலை நான் பார்க்கறது? நீ எந்திச்சு என்ன வேலை பார்த்த?
நான் ஏஞ்சி ஷூட் முடிச்சுட்டு குளிச்சுட்டு என்ன இப்போ வந்து இப்போ நான் திருப்பி போயிட்டு ஷூட் பண்ணணும்ல, ஹாஸ்பிட்டல் போய் ஷூட் பண்ணணும்ல.
என்ன ஷூட் படிச்சீங்க? எல்லாம் நான் பண்ண, எல்லாமே நான் பண்ணது.
சரி ஓகே, எடுத்து எல்லாத்தையும் எடுத்து.
இப்போல்லாம் Tom எனக்கு ஹெல்ப் பண்ணுறதில்ல. காரணம் என்னன்னா, நானே இதுக்கப்புறம் வேலை செய்யணும்.
ஏன்னா மேரேஜ் ஆகி கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு ஒரு வருஷமா நான் தான் எல்லா வேலையும் வீட்டில் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவேன்.
பாவம். இல்லை, ப்ரெக்னென்சி டைமில் சொல்கிறேன். ஃபிஃப்த் மந்த் வரைக்கும் Tom எல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க. இப்போ என்னன்னா நானே பண்ணிக்கிட்டோம். ஏன் அந்த ஹாஸ்பிட்டலே தண்ணி இருக்கும் தானே,
எதுக்கும் சேஃபுக்கு எடுத்துக்கோ. சப்போஸ் நம்ம ட்ராவல் டைமில் பண்ணும்போது என்ன பண்ணுவேன்?
வெ வெயிட்டாக இருக்கும். சரி ஓகே,
ஓகே, பழம் எடுத்துட்டியா?
ஒரு ஆரஞ்சு பழம்
எடுத்துக்கோ. எங்கே இருக்கு?
ஃப்ரிட்ஜில் இருக்குது. ஆக்சுவலாக நேற்று தான் போய் Tom வந்து எனக்கு எல்லா பழம், சாரி ஆரஞ்சு வாங்கலைல்ல, நம்ம கமலா பழம் என்னோட ஃபேவரட் இது.
தினமும் வந்து ஜெரியை வந்து மார்னிங் இல்லை ஆஃப்டர்நூன் நைட்டு இந்தமாரி வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு பழம் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி கம்பல் பண்ணி
இது செம்ம திட்டு. அதனால் போயிட்டு ஆரஞ்சு எல்லாம் ஒரே குடும்பமாக வாங்கிட்டு வந்துட்டான். சாத்துக்குடி, கமலா பழம், அப்புறம் வேற என்ன ஆரஞ்சு. ஆரஞ்சு வாங்கவே இல்லை. ஆரஞ்சு ஆரஞ்சு
ஆரஞ்சு நான் ஒன்று வாங்குன்னு சொன்னா நீ வாங்கவே இல்லை. சாரி காய்ஸ், என்னன்னா போகிற அவசரத்தில் சாப்பிட கூட மறந்துட்டேன்.
நான்லாம் காலையிலே
அப்புறம் சாப்பிடலன்னு நிச்சயமா சொல்லுவா, காலை கஷ்டப்பட்டு இருந்து உனக்காக செஞ்சு வச்சிருக்கேன், சாப்பிட கூட செய்யல பத்தியா நீ அப்படின்னு கேட்பா. ஸோ
Tom வந்து இந்த மாதிரி எல்லாம் சாப்பிட்டு அவ்வளோ பழக்கம் இல்லை.
என்னன்னா நான் மார்னிங் டைம் மோஸ்ட்லி சாப்பிடவே மாட்டேன். என் பால் கொடுத்தாங்களா பால் பிஸ்கெட் என்ன சாப்பிட்டுட்டு அப்படியே விட்டுரு, அதோட மதியம் தான் சாப்பிடுவேன். இப்போ ஜெரி வந்து கஷ்டப்பட்டு மார்னிங் செய்யறதுனால நம்ம சாப்பிட்டே ஆகணும். அதுக்காகவே எழிஞ்சு டக் டக்குன்னு சாப்பிட்றது. நீ கூட பால் குடிச்சேன் பால் குடிச்சேன் சாப்பிட மாட்டேன், இல்லை நான் சாப்பிட்றேன், எனக்கு கஷ்டப்பட்டு செஞ்சிருக்கல அப்படின்ட்டு. சரி இப்போ டைம் ஆயிடுச்சு, சரி சாப்பிட்டாச்சு கிளம்புன்னு கிளம்பிட்டு இருக்கேன்.
மணி வந்து பதினொன்று ஆயிடுச்சு. பத்து மணிக்கு கூப்பிட்டாங்க, மணி பதினொன்று ஆயிடுச்சு. ஓகே, எப்போ போனாலும் சாயந்தரம் வர்றது வர்றது தான். போயிட்டே இருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் ரீச் ஆகிடுவோம். Tom வந்து ஷார்ட்கட்டில் போகிறாங்க, மெயின் ரோட் போகாமல் ஸ்ட்ரீட்ஸ்குள்ளே போகிறதுக்காக போயிட்டுருக்காங்க. சரி, ஹாஸ்பிட்டல் போய் பார்ப்போம். ஸ்கேன் சென்டருக்கு வெளியே தான் வெயிட் பண்ணுறோம். வெயிட் பண்ணல, இப்போ உள்ளே போகணும்.
போலாமா?
போகலாம்.
ம் இங்கே வந்து எவ்வளோ நாள் ஆக போகுதுன்னு தெரியல.
ஐயோ,
போ போ.
செருப்பு கழட்டுறேன்டா.
இது உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்து வெயிட் பண்ண சொல்ல செம்ம கூட்டங்க. வெளியில வந்து சரியான கூட்டம். நல்ல வேளை
இல்லை, அனாமலி ஸ்கேனுக்கு நான் மட்டும்தான் வந்திருக்கேன்னு நினைக்கிறேன்.
அப்படியா, பரவாயில்ல, கொஞ்சம் சீக்கிரமாக முடிஞ்சால் நல்லாயிருக்கும். ஆனால் மட்டும் சொல்லிட்டாங்க என்னன்னா பாப்பா கண்டிஷன் பாப்பா பாப்பா கண்டிஷன் பொறுத்து தான் எல்லாமே வந்து உங்களுக்கு இருக்குது.
ரொம்ப நேரம் ஆகுங்க. கண்டிஷன் மீன்ஸ் பொசிஷன் எந்த பக்கம் இருக்காங்க பார்த்து தான் பண்ண முடியும்.
ஆ ஏன்னா தேர்ட் மந்த் ஸ்கேன் வந்துட்டு என்னன்னா அதை வந்து ஸ்மால் என்னென்னா சின்ன சின்ன பார்ட் தான் வந்து சொல்லுவாங்க அப்படின்னாங்க.
இது வந்து பெரிய ஸ்டடியா, ஸோ ரொம்ப லேட் ஆகுமா, பன்னெண்டு மணிக்கு தான் டாக்டர் அவைலபிளா. ஆனால் பத்து மணிக்கெலாம் எங்களை வர சொன்னாங்க. ஆனால் நாங்கள் என்னமோ வந்தது என்னமோ லேட்டு தான். ஆனால் இவங்களபடி இப்போ சீக்கிரம் வந்துட்டுமா.
பரவாயில்ல, முடிச்சுட்டு டக்குன்னு கிளம்ப வேண்டியதான். சீக்கிரமாக எல்லாம் முடிஞ்சிடுச்சு உங்களுக்கு? ம்
முடிஞ்சிருச்சு. ஃபேஸ் ஆட்டை மட்டும் எடுத்துட்டா
பாப்பா இப்போ தாட்டா காமிச்சிட்டாங்க. இவன் மட்டும் பாத்திரம் வந்தால் நான் பார்க்கவே இல்லைங்க.
கை இப்படி இப்படி கை இப்படி கா இப்படி இப்படி ஆட்டினாங்க.
ரெண்டாவது வாட்டி போவா, நான் கேக் நான் கேட்க சொல்லியிருக்கேன் அவகிட்ட, என்ன கேளு, நான் மட்டும் உள்ள வந்து பார்த்துட்டு வந்துடுறேன் பாப்பாவை.
தெரியல அவ்வளோ பண்ணுவாங்களான்னு. பண்ணலனாலும் பரவாயில்ல, நம்ம எதுவுமே போஸ்ட் போஸ்ட் பண்ண முடியாதுல்ல.
யா கரெக்ட். இப்போ வந்துட்டு இன்னும் ரெண்டு பார்ட் மட்டும் எடுக்கணுமாமா, ஃபேஸு ஹார்ட்டு அதெல்லாம் போய் சாப்பிட சொல்லியிருக்காங்க.
ஆர்ட்டும் ஆர்ட்டும்
சரி, இப்போ வந்து சாப்பிட வந்திருக்காங்க மேடமு.
நான் வந்து ஹெல்த்தியாக அந்த மாதிரி தான் சாப்பிட போகிறேன்.
சாப்பிட்டுட்டு வந்துட்டு
ரொம்ப வேற எதுவும் சாப்பிட மாட்டேன்.
ம்
Tom தான் என்ன சாப்பிட போகிறாங்கன்னு தெரில.
இல்லை ரெண்டுமே ஷேர் பண்ணிக்க வேண்டியதான். பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஓகேங்களா? சாப்பிட்டுட்டு திருப்பி போய் டாக்டரை பார்த்துட்டு அந்த ரெண்டு விஷயத்தை எடுத்துட்டு, தயவு செய்து டாக்டர் எங்களுக்கு கொஞ்சம் நான் நீ கேட்கணும், நான் கேட்க மாட்டேன், நீ தான் கேட்டாகணும்.
ரெண்டு ஹவரில்
என் ஹஸ்பண்ட் பார்க்கணும்னு ஆசைப்பட்றாங்க, கொஞ்சம் என்ன பார்க்க விடுங்க அப்படின்ட்டு. கண்டிப்பாக நான் பார்த்தே ஆகணும். என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. கேட்பே கேட்க மாட்டியா?
கேட்குறேன். நர்ஸு கிட்ட தான் கேட்கணும், டாக்டர் கிட்ட கேட்க முடியாது.
சரி சாப்பிட்டுட்டு சரி நம்ம சாப்பிட்டுட்டு கிளம்பலாமா?
கிளம்பலாம்.
ம் என்ன சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்க?
மீல்ஸ், ஒயிட் ரைஸ், அது மட்டும் தான்.
அப்புறம் என்ன சொன்னாங்களேடி, ஏதோ மீன் குழம்பு அதோ குழம்புனாங்களே.
குழம்புடா அதெல்லாம். ஆ ஆ
ஓகே, நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம டாக்டர் பார்க்க போகலாம். சாப்பாடுலாம் வந்தாச்சு. என்னென்ன சாப்பிட்றான்னு பாருங்களேன்.
இது வந்து ஒயிட் ரைஸ், இது சிக்கன், இது ஏதோ குருமா, இது முட்டை, இது வந்து ரசம், மொறு மொறு சாம்பார்.
ஓகே, நல்ல வேலை வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் சாப்பிட்றாங்க எல்லாமே வந்துட்டு. என்ன பாருங்க, நைட் ஆயிடுச்சுங்க. உங்கள் பேர் பேக்ரவுண்ட் பார்த்தாலே தெரிஞ்சிடும்.
காலையில் வெளிச்சத்தில் வந்து இப்போ நைட் ஆயிடுச்சு.
ஒரு நாள் நான் வந்து சும்மா பேருக்கு ஒரு நாள் ஆகும்னு சொன்னேன், ஆனால் உண்மையிலேயே ஒரு நாள் ஃபுல்லாக ஆயிடுச்சு. ஜெரி வந்து தூங்கியே தூங்கிட்டாங்க ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு.
ரெண்டே ரெண்டு தான் ஃபேஸும் ஆர்ட்டும் எடுக்கிறதுக்கே எங்களுக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. காரணம் என்னென்னா திரும்பலை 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 திரும்பலை.
யா
எங்களுக்கு அப்புறம் வந்தவங்களாம் பார்த்துட்டு போயிட்டாங்க. எங்கள் பேபி மட்டும் தான் எங்கள் பேச்சு கேட்கல.
என்ன பண்ண, போன வாட்டி அதே மாதிரி ஆயிடுச்சு, இந்த வாட்டி அதே மாதிரி ஆயிடுச்சு. அவங்க சொல்கிறாங்க, எங்கள் எங்கள் பொறுப்பு இல்லைங்க, உங்கள் பேபி மேலே தான் பொறுப்பு, உங்கள் பேபி கிட்ட சொல்லுங்க அப்படின்றாங்க. என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க பார்ப்போம். ஓகே, எல்லாமே வந்து எடுத்தாச்சு. சரி ஓகே
நம்ம வீட்டுக்கு போயிட்டு டாக்டர் என்ன சொன்னா, டாக்டர் அதாவது ரிப்போர்ட்டில் என்ன இருக்குது, டாக்டர் இனிமே தான் செக்கப் பண்ணணும் போயிட்டு காமிச்சு.
ஓகே மித்தபடியும் நாங்கள் நார்மலாக பார்க்கும்போது எல்லாமே தெரிஞ்சுது.
ஏன்னா
நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு தெளிவாக எல்லாத்தையும் சொல்கிறோம்.
என்னென்ன நடந்துச்சுன்னு எல்லாம் சொல்லு.
இதுக்கு மேலே நாங்கள் வீட்டுக்கு சீக்கிரமாக போய் ஆகணும். ஏன்னா இப்போ டைம் ஆயிடுச்சு. டைம் தான் பார்த்தீங்கன்னா ஏழு மணி.
ஏழு பதினோரு
காலைல வந்து பதினோரு மணிக்கு வந்தோம். எத்தனை எத்தனை ஆச்சு? பதினொன்று, பன்னெண்டு, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு,
ஒம்பது ஹவர் ஏழு ஹவரா?
ஒம்பது ஹவர் ஏழு ஹவரா தெரில, எத்தனை ஹவர் உங்களுக்கே தெரியும். ஸோ அவ்வளோ நேரம் இருந்து எல்லாம் செக் பண்ணிட்டு தெளிவாக முடிஞ்சிச்சு.
வீட்டுக்கு போகலாம் போகலாம்.
போகலாமா? வாங்க போகலாம். ஏ வீட்டுக்கு வந்தாச்சு. என்ன மேடம் நல்லா வந்து தூக்கத்தும் போட்டு மறுநாள் தாங்க அந்த வீடியோ நாங்கள் எடுக்கிறோமே.
ஒரு ஒரு நாள் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. மதியம் சாப்பிட வரும்போது என்ன சொன்னோம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவேன், ஏன்னா ரெண்டே பிக்சர் தானே எடுத்துடலான்னு பார்த்தா அந்த ரெண்டு பிக்சருக்கு எங்கள் அந்த குழந்தை எவ்வளோ அலைய வச்சுதுன்னு ரொம்ப நேரம் அங்கேயே நான் படுத்து தூங்கிட்டேன்.
நல்லா தூங்கிட்டாங்க. ஆனால் எனக்கு தாங்க ஒரு மனுஷன் ஒரு இடத்துல எவ்வளோ நேரம் உட்காரோம் மினிமம் நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். நான் காலைல போனோம் சாயந்தரம் ஏழு மணி வரையும் ஒரே இடத்துல எப்படியோ உக்காந்துக்கிறேன், எப்படா முடியும் அப்படின்ட்டு.
ஆக்சுவலாக நாங்கள் உள்ள வீடியோஸ் கண்டினியூ பண்ணலை, because அந்த லேப்க்குன்னு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்குன்னாங்க. போன வாட்டி எடுத்தோம். ஸோ அதை பார்த்துட்டு இந்த வாட்டி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பற்றி சொன்னாங்க. சரி, அதனால் வந்து நாங்கள் இங்கே வந்து கண்டினியூ பண்ணுறோம்.
ஓகே சரி, நம்ம வந்து என்ன டாக்டர் என்னென்ன சொன்னாங்க எனக்கு? சரி நான் சொல்கிறேங்க சொல்கிறேங்க எனக்கு வந்து அது இந்த விஷயத்தை கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ஏன்னா போன விளாக் ஒரு நாலஞ்சு விளாக் முன்னாடி நான் சொல்லிருப்பேன், என்னால் வந்து அதான் கேட்க முடியல அப்படி இப்படின்ட்டு.
ஹார்ட்பீட் கேட்க முடியலன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா நாங்கள் ஹார்ட்பீட் ஸ்கேன் வந்து கவர்மெண்ட்டில் பார்த்தனால ஹார்ட்பீட் இருக்கா கரெக்டாக இருக்கான்னு கவர்மெண்ட்டில் தான் ஸ்டார்டிங் எடுத்தோடனே பார்த்தோம். ஸோ அந்த இடத்துல வந்து அந்த அளவுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன் எனக்கே அந்த ஹார்ட்பீட் சவுண்ட் கேட்க விடலை. ஆனால் ப்ரைவேட்டில் வந்து கேட்க கேட்க விட்டாங்க என்ன. ஸோ
காரணம் என்னென்னா இவங்களே கேட்க விட்டாங்க, நான் ஹஸ்பண்ட்னால என்னை மட்டும் பர்மிஷன் கொடுத்து உள்ளே விட்டு கேட்க விட்டாங்க. அந்த ஹார்ட் பீட் கேட்கும் போது எனக்கு அப்படியே ஒரு அந்த ஒரு அந்த ஒரு செகண்ட் காமிச்சதே ஒரு ரெண்டு நிமிஷம் எத்தனை செகண்ட் காமிச்சிருப்பாங்க.
அவங்க அவங்க வந்து இப்படின்ற டக் டக்குன்னு
ஆனால் டக் டக்குன்னு அப்படியே எனக்கு அப்படியே கண்ணுலாம் கலங்கிச்சு. ஆனால் ஒரு அஞ்சு நிமிஷம் நான் கேட்க விட்டுனா கண்டிப்பாக அங்கே வந்து நான் அழுதுருப்பேன். ஏன்னா அவ்வளோ க்யூட்டாக.
ஏன் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தாங்க டாக்டர். ஸோ நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுல்ல,
ஆமாம் கரெக்ட், நம்மளுக்காக வந்து காமிச்சது பெரிய விஷயம் இல்லையா, அதே போதும்.
அதனால் ஒரு வாட்டி காமிச்சாங்க, அப்புறம் குழந்தைய காமிச்சாங்க. ஏன்னா இதில் வந்து ரொம்ப டீப்பாக நல்லா அல்ட்ரா சவுண்ட், நார்மல் அல்ட்ரா சவுண்டை விட இது நல்லா டீப்பாக
பாப்பாவை காமிச்சாங்க. இவங்களாம் வந்து அழகாக பாப்பா அப்படி தடை காமிச்சது.
ஸ்க்ரீன் ஃபுல்லாக கை இப்படி தான் இருந்தது. உடனே நான் டாக்டர் என்ன பண்ணாங்க, இப்படி திருப்பி ஸ்க்ரீனை இப்படி திருப்பி எனக்கு நேராக திருப்பி இங்கே பாருங்கள் உங்கள் பேபி ஐ சொல்லுது, நீங்களாம் சொல்லுங்கள் அப்படின்னாங்க. க்யூட்டாக இருந்தது. ஆக்சுவலாக அது வரைக்குமே என் குழந்தை எப்படி இருக்கும் அப்படிலாம் ட்ரீம் பண்ணதே இல்லை. ஆனால் அந்த கையை பார்த்ததுலேருந்து எப்படி இருக்கும் எப்படி இருக்கும்
இவங்க கை பார்த்தாங்க. லாஸ்ட்டாக காமிக்கும் போது கால் மட்டும் குட்டியோண்ட இவ்வளோ இவ்வளோ தாங்க இருந்துச்சு கால், அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு.
கால்
ஏதாவது சொல்லலாமான்னு தெரில, ஏன்னா என்ன என்னோட மெமரிஸ் இல்லையா, நாளைக்கு என் குழந்தை நான் சொல்லுவேன்ல அப்பா அப்படிலாம் வந்து நான் பார்த்தேன் அப்படின்ட்டு.
இது வந்து ஸ்கேன் நல்லபடியாக எங்களுக்கு முடிஞ்சுது.
ஃபிஃப்த் மந்த் ஸ்கேன் ரிப்போர்ட்டுக்குள்ளே போயிடலாமா?
ம்
எனக்கு வந்து எங்களை காமிச்சாங்க சரி, நான் அப்பயே பார்த்தேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தேர்ட் மந்த் ஸ்கேனில் கூட ஏதோ குட்டி குட்டி க்யூட் க்யூட்னஸ்லாம் இருந்துச்சு, இந்த கை கால்லாம் பார்த்தேன். ஆனால் இதில் புரிய மாட்டேங்குது.
இதில் எதுவுமே டாம்க்கு புரியல, எனக்கே புரியலை, அந்த மாதிரி இருந்தது. எல்லாமே நார்மல்னு போட்டிருக்கு. கொஞ்சம் கூகுள் எல்லாம் சர்ச் பண்ணி இதெல்லாம் என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கணும்.
காமிக்கலாமா? இது வந்துட்டு எங்களுக்கு மோஸ்ட்லி தெரியலன்னு சொல்ல முடியாது, தெரியுது.
தெரியுது சில விஷயம் தெரியுது, சில விஷயம் தெரியல. இல்லை எங்கள் பேபியோட ஸ்கேன் ரிப்போர்ட்
இன்னும் வந்துட்டு எங்கள் அப்பாவுக்கும் காமிக்கல, எங்கள் அம்மா கூட காமிக்கல, யாருக்குமே காமிக்கல.
யாருக்குமே காட்டல.
உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு நான் காமிக்க நான் ஃபஸ்ட்டு பார்த்து ஃபஸ்ட்டு டாக்டர் பார்த்துருவாங்க நினைக்கிறேன். அவங்க பார்த்து நான் பார்த்தேன், அதுக்கப்புறம் நீங்கள் தான் பார்க்குறீங்க.
அடப்பாவி.
ஓகே, இதுதான் வந்து பாப்பாவோட மூமெண்ட்டு. ஓகே, உண்மையிலே சீரியஸாக ஃபஸ்ட்டு தேர்ட் மந்த்லேயாச்சும் உங்களுக்கு நான் வந்து நிறைய விஷயத்தை பார்த்தேங்க.
தனித்தனியாக எடுத்திருக்காங்க.
இதில் வந்து ஆனால் டிவியில் அந்த இதில் பார்க்கும்போது நிறையா பார்த்தேன், நல்லா தெரிஞ்சுது.
பிளசண்டா, யூட்ரஸ் எல்லாம். குழந்த நல்லா தெரிஞ்சுச்சு.
கை கால்லாம் அழகாக மூவ்மெண்ட் கொடுத்துருந்துச்சி.
ம்
Some moment fifth month scan இதுதாங்க. பாப்பாலாம் வந்து நார்மலாக தான் இருக்காங்க. ரொம்ப ஹாப்பி. நான் ஏதோ பயந்துனே இருந்தேன், ஏதோ இருக்கக்கூடாது. அதுக்கு தான் ஜெரி வந்து நல்லா வந்து அவங்கள பார்த்துருந்தாங்க பாப்பா நல்லா. நான் சரி
திட்டிகிட்டே இருந்தேன் ஒழுங்கா பார்த்துக்கலன்னு.
அப்புறம் என்ன பண்ணுவேன், நான் திட்டினா தான் வந்து கரெக்டாக இருப்பான்னு திட்டினேன்.
திட் நான் வந்து ஃபர்ஸ்ட் விட நல்லாவே மாற்றிக்கிட்டேன். நல்லா தண்ணி குடிக்கிறேன். காலைல எழுந்திரிச்ச உடனே ஒரு சொம்பு ஃபுல்லாக தண்ணி குடிச்சிருவேன். அப்புறம் எதனா ஜூஸ் குடிச்சிருவேன், எதனா சாப்பிட்ருவேன். காயெல்லாம் மிச்சம் வைக்கிறதில்ல.
ஏங்க நீயே சொல்லுங்களேன், மிஞ்சி போனால் ஒரு இது என்ன ஒரு ஃபோர் மந்த் தான் இப்படி சாப்பிட முடியும். இப்போ பாப்பா வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் இதை சாப்பிடக்கூடாது அதை சாப்பிடக்கூடாது பெருங்க எவ்வளோ சொல்லுவாங்க கண்டிஷன். அப்புறம் வந்து இதை சாப்பிடணும் ஆசையாக இருக்குது அதை சாப்பிடணும் ஆசையாக இருக்குதுன்னா வேஸ்ட்டு. ஓகே, இதுதான் வந்து என்னோட ஃபிஃப்த் மந்தோட ஸ்கேன். நல்லபடியாக எல்லாமே இருக்குது. இது அப்படியே இன்னும் வந்து எத்தனை மந்த் இருக்குது
இன்னும் வந்து எத்தனை மந்த் என்னன்னு தெரியாது.
இல்லை, பாப்பா வர வரைக்கும் நல்லபடியாக அப்படியே போட்டும்.
பிப்ரவரி தான், பிப்ரவரி வரைக்கும்.
எங்களுக்காக நீங்களும் ப்ரே பண்ணுங்கள், நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு.
நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, இன்னும் ஃபோர் மந்த்துக்குள்ளே.
ம் சரி, ஓகே, இதுதான் வந்து முடிஞ்சிச்சு.
ஓகே, vlog ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காமல் அந்த பெல் ஐக்கனை டங்கு தட்டுங்க.
பாய்.
பாய்.